அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குழப்பங்கள் நீங்கி நலம் பெற கூட்டு தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். குழப்பங்கள் நீங்கி நலம் பெற கூட்டு தேவை. அப்போ குழப்பங்கள் மேலோங்கும்னு தெரியுது. அதுலேருந்து நன்மை பெறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்போ அப்படின்னா மற்றவங்கள்ட்ட பிரச்சனை, சூழல்கிட்ட முரண்பாடு பண்ணாமல் சூழலோடு ஒத்து போகிறது, மற்றவங்களோட ஒத்து போகிறது, பகைமை பாராட்டாமல் இருக்கிறது, அவங்களோட இணைந்து செயல்படும் பொழுது தான் பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் நலம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கேன். ஏன் அதை மாதிரி பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் லக்னத்திலேயே வக்ரம் பெற்று போயிருக்கார். இந்த ஜென்ம சனிக்கான பிரச்சனைகள், உடம்பு உபாதை, ஒரு சோம்பேறித்தனம், ரொம்ப ஒரு இனம் புரியாத ஒரு விரக்தி, ஒரு அன்னீசினஸ், ஒரு ஒரு பயம், இப்படிலாம் இருக்கிறதுக்கு லீவ் விட்டுருக்கார். இப்போ ஓரளவு நல்லது வக்ரம் பெறப்ப. ஆனால் நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், லக்னாதிபதி ராசி அதிபதியாக போகிற சனி பகவான் வக்ரம் பெறப்ப உங்களை ஒரு குடியாடுற போல் பிகவ் பண்ண வைக்கும், ஜாக்கிரதை, குழப்பங்கள் வரும். இரண்டில் ராகு எட்டில் கேது இருக்கிறதும் சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். முறிவு பிரிவு, மற்றவங்க வந்து முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி உங்களுடைய பேச்சு செயல்பாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், முறிவு பிரிவு சிக்கல்கள் வராதபடி. அதனால தான் கூட்டு தேவைன்னு இருக்கேன். அண்டு இரண்டு பதினொன்று கூடிய தன லாபாதிபதியான குரு பகவான் நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருந்து சிக்கல் பண்ணிகிட்ருக்கார். அண்டு மூணு பத்து கூடைய அந்த செவ்வாயும் அவரோடு இணைந்திருக்கார். சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க.
அப்போ நிலையான சொத்துக்கள் வழியாக பெரிய அளவுக்கு தன லாபங்கள் நன்மைகள் வரும். தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு குழப்பங்கள் வராதபடி, சிக்கல் பண்ணாதபடி நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கணும். மற்றவங்கள்ட்ட நாகரிகமாக பண்பாடாக பிஹேவ் பண்ணிக்கணும். எடுத்தேன் கவுத்தேன்னு பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். இந்த குரு செவ்வாய் சேர்ந்து பத்தை பார்க்கறது ஒரு வகையில் ப்ளஸ்ஸு. ஏன்னா இரண்டு மூணு குடையவன் நேம் ஃபேமு உங்கள் முயற்சிகளில் ஒரு நல்ல இதெல்லாம் கிடைக்கும். பத்து பதினொன்று குடையவன், அதனால் பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஆனால் அர்த்தாஷ்டம குருவாக இருப்பதால் உங்கள் வித்தை திறமை வழியாக சிக்கல்கள், பிரச்சனைகள், சொந்த பந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் கவனமாக இருக்கணும். பெரிய அளவுக்கு முரண்பாடு வராதபடி சொத்துக்களையும் போய் பார்த்துட்டு வர்றது, சிக்கல் இல்லாதபடி, வில்லங்கம் வராதபடி பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். அண்டு ஐந்து எட்டு கூடைய அந்த புதன் ஏழில் இருக்கிறது சூப்பர் தான். ஆனால் சந்தியில் இருக்கார். அவர் ஆறாம் பாவத்துக்கு வேலை பார்க்குறாரா ஏழுக்கு வேலை பார்க்குறாரான்னு இந்த இருபது ஏழு அன்று அவர் சந்தியில் இருக்கிறது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால தான் மற்றவங்கள்ட்ட முரண்பாடு, பகை, விரோதம் வராதபடி, ஏன்னா புத்தி உங்களுக்கு அப்படி வேலை செய்யும். ஐந்தாம் இடத்ததிபதி ஆறுக்கு வேலை பார்த்தாக்கா மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறையை பார்த்துட்ருப்பீங்க, அதனால் சிக்கல் வரும். ஏழில் வேலை பார்க்குறப்ப நல்லது. ஆனால் அவனே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால மற்றவங்கள்ட்ட முறிவு பிரிவு சிக்கல் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஆக ஆறுக்கு வேலை பா வேலை பார்த்தாலும் பகை விரோதம் மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டது பார்க்குற மாதிரி வந்துடும். ஏழில் இருந்தால் முறிவு பிரிவு வர்ற மாதிரி எடுத்தன் கவுத்தன் டபக்குன்னு ஏதோ செஞ்சிருவீங்க, பேசிடுவீங்க, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு ஏழாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கிறப்ப, சூரியனாக போய் ஆறில் இருக்கிறப்ப உங்களோட பெரியவங்கள்ட்ட பகை விரோதம் பிரச்சனைகள் சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்களோட இணைஞ்சிக்கணும், கூட்டு சேர்ந்துக்கணும், அதுதான் நல்லது. உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரன் நாலு ஒன்பது குடைவன், அவனே பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறான். அவன் ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நல்லது தான். பெரிய அளவுக்கு சொத்து சுகம் வழியாகவும் பெரிய நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு பிஹேவ் பண்ணாமல் ஒரு சம்பீசிவாக பிஹேவ் பண்ணுறது, பெரியவங்க மற்றவங்கள்ட்ட சூழல்கிட்ட முரண்பாடு பண்ணாமல் பிஹேவ் பண்ணுறதுக்கு அது உதவும். ஆனால் அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் ஆறாம் இடத்துல இருப்பார். அப்புறம் ஏழாம் இடம் வந்துடுவார். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தான் ஒரு பெரிய ஆள், எனக்கு எல்லாம் தெரியும், என் என் மரியாதை என்ன, என் அந்தஸ்து என்ன, எங்கள் பரம்பரை என்ன தெரியும்ல, அப்படி இப்படின்னு எல்லாம் நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அதனால் சிக்கல்கள் குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்களே ஏற்படுத்திடுவீங்க, ஜாக்கிரதை. அண்டு புதனும் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பூர்வ புண்ணியாதிபதி நேர்கதியில் போவார். ஆறு எட்டு அன்று வக்ரம் பெறார்.
அதாவது லக்னாதிபதி வக்ரம் பெறார், ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறுறது, ரெண்டுமே ஒரு குடியாடுற போல் பிகவ் பண்ண வச்சிடும். ஐந்து ஒன்பதும் உங்களை அப்படி மாற்றும். ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்க கோள், அந்த கோளுடைய பாதிப்பு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ணுறது, மற்றவங்க சூழல்கிட்ட பகை, என்னடா அவன் பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணுறான், டென்ஷனாக ஒரு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிகிட்ருக்கான், ஒரு ஒரு பாசிட்டிவாக நல்லபடியாக இல்லையே இவன், அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிற மாதிரி ஆகிடும். அண்டு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் அஸ்தங்கதம் ஆகிறார். பக்ரம் அஸ்தங்கதம், டோட்டலாக பவரை சூரியன்கிட்ட கொடுத்துட்றார். இப்போ ஏழாம் இடத்ததிபதிகிட்ட தான் ஃபுல் பவர் போகுது. அப்போ மற்றவங்க சூழல் அதிகாரிகள் உங்களை விட பெரியவங்கள்ட்ட தான் நீங்கள் வந்து டோட்டலாக சரண்டர் ஆகிடணும். அவங்கள்ட்ட முறிவு பிரிவு வராமல் பெரிய அளவுக்கு குழப்பங்கள் ஏற்படாமல் வந்துடணும். மனசு அப்படி தான் குழப்பம், பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு ப பண்ண வைக்கும். அதை செய்ய வேண்டாம். ஏன்னா இந்த சுக்கிரன் புதன் இணைஞ்சு ஐந்து ஒன்பதுக்கு உடையவன் இணைந்து அந்த லக்னம் ராசியே பார்க்கறது ஒரு வகையில் ப்ளஸ்ஸு. ஆனால் ஐந்து குடையவன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பவரை சூரியன்கிட்ட கொடுக்கறதால மற்றவங்க, குறிப்பாக பெரியவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்கள்ட்ட முரண்பாடு பகை வராதபடி அப்படி ஸ்மூத்தாக ஓட்டுக்கணும் ஓட்டிக்கணும். ஏன்னா எட்டில் உள்ள கேதும் முறிவு பிரிவு, மற்றவங்க வழியாக முறிவு பிரிவு ஏற்படும்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதில் கவனமாக இருக்கணும், இல்லாட்டி வம்பு. ஸோ இப்போ இந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் வரும் அப்படின்னாலே நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ இந்த கோள்கள் உங்களை பெருசாக குழப்ப முடியாது, பெருசாக கெடுதல் பண்ண முடியாது. அப்புறம் மற்றவங்க சூழல் அமையிறது உங்கள் கையில் இல்லை, அவன் அருள்கிட்ட தான், அவனா அவன்கிட்ட தான் இருக்குது. அப்போ மற்றவங்க சூழல், உங்களுக்கு மேலே உள்ளவங்க, இவங்கெல்லாம் ஓரளவு சுமூகமாக இருக்கணும்னா Astro Mind therapy அன்புள்ளவங்கள் கண்டிப்பாக ஜப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் மனசு சமநிலையில் இருக்கும். ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு மேட்டிமை குணத்தில் தான் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு தனக்கு மரியாதை கிடைக்கணுன்ட்டு ஏதாவது தவறுதலாக பேசுகிறது, முறிவு பிரிவு வர்ற மாதிரி பண்ணிக்கிறது, மேலே உள்ளவங்களை பகைத்து கொள்வதுன்னு இல்லாமல் நீங்கள் நைஸாக தப்பிச்சிக்க முடியும். இல்லாட்டி சிக்கல். சூரியனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அவர் ஆறாம் இடத்துல தான் இருக்கார். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லது. ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் சூப்பர். ஆறாம் இடத்துலேருந்து என்ன பண்ணுவார், கொஞ்சம் ஒரு மேட்டிமை குணமாக தான் ஒரு பெரிய அப்பாட்டக்கர்னு நினச்சிட்டு அதிரடியாக பிஹேவ் பண்ணுறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, யாரை பற்றியும் கவலைப்படுறது இல்லை, அப்படின்லாம் பண்ணி சூழலை மற்றவங்களை பெரியவங்களை பகைஞ்சிக்கிற மாதிரி வாய்ப்பாக போயிடும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம செய்கிறது கரெக்டு, தர்மம், நியாயம், அதனால் மற்றவங்களுக்கு பெருசாக இழப்பு பிரச்சனைகள் கிடையாது அப்படின்னா முறையாக மேலே உள்ளவங்கள்ட்ட பேசிகிட்டே செய்யலாமே.
முரண்பாடு வராமல். மேலே உள்ளவங்கன்னாக்கா அதுக்கு உள்ள மரியாதை கொடுக்கணும்ல, அப்போ தானே நீங்கள் நிதானமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். மேலே உள்ளவங்களை பகச்சிக்கிறது, அப்பாட்ட முரண்பாடு அப்படின்னாலே பைத்தியம், மூளை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆகும். மேலே உள்ளவர்களோட இணக்கமாக அவங்களும் நம்மளுக்கு நன்மை செய்வது போல் நடந்துக்கணும் அப்படின்னா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் அது கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தை அந்த குரு செவ்வாய் பார்ப்பது தொழில் வேலை ரீதியாக உங்கள் முயற்சிகள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் வரும். மெடிடேட் பண்ணலன்னா அவர் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து பெரிய நீங்கள் வித்தக்காரன் திறமைக்காரன்னு ஓவராக பேசி ஏதாவது பண்ணி அங்கே சொதப்பல் பிரச்சனை வந்துடும். அந்தஸ்து மரியாதை குறையிற மாதிரி போயிடும். ஏன்னா மனசு சரியில்லையே. லக்னாதிபதி வக்ரம், ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம், அவன் புத்தியும் குழப்பம். லக்னாதிபதினா ரெண்டு பேரும் குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வச்சாருனாக்கா நீங்கள் எப்படி பெரிய ஆளாவீங்க? தப்பாக தான் செய்வீங்க. முயற்சிகள், பேச்சுகள் இதெல்லாம் வந்து தவறுதலாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் குழப்பங்கள் நீங்கி நலம் பெற அவ கூட்டு தேவை. மற்றவங்க கூட்டாளிகள், குறிப்பாக மேலே உள்ளவங்க, அதில் ரொம்ப குறியாக இருங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு இது தேவை. கொஞ்சம் பெண்களிடம் பெண்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. விளையாட்டுத்தனமாக சிக்கல் வர்ற மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தால் கூட அவன் பாதகாதிபதியாக வர்றதால நம்மளை மதிக்கிறாங்கன்ட்டு சொல்லிட்டு நீங்கள் பெண்கள்கிட்ட தப்பாக பிஹேவ் பண்ணுறது, பெண்கள் இந்த சென்ஸு ஆணுக்கு பெண்ணுங்கிற எதிர்பாலினட்ட நீங்கள் இப்போ கும்ப லக்னம் கும்பராசி அன்புள்ளங்கள் பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட கரெக்டாக இருக்கணும். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அன்பாக இருக்காங்க, மரியாதையாக இருக்காங்க, அவங்க மேலே மதிப்பு, அவங்க மேலே மரியாதை மதிப்பு கொடுக்குறாங்கங்கிறதுக்காக அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், இல்லை வித்தியாசமாக பிஹேவ் பண்ணலான்னு இந்த கேரக்டர் வைஸ் சிக்கலை பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா அது பிரச்சனையை ஏற்படுத்தும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. லக்னாதிபதி ஐந்து குடைவன் வக்ரம் பெறுறது, அண்டு சுக்கிரன் ஏழில் உட்காந்து லக்னத்தையே பார்க்கறது, அது வந்து பா பெண்கள் இல்லாட்டி எதிர்பாலினர், ஆக்சுவலாக பெண்கள்னு சொல்கிறத விட எதிர்பாலினர் வகையில் ஒரு ஒரு சிக்கல்கள் வர்ற மாதிரி வரும், பிரச்சனைகள் வரும். கூட்டு தேவைன்னாக்கா எந்த வகையில் கூட்டு வச்சுக்கணுமோ அதுதான் வச்சுக்கணும். தகாத முறையில் கூட்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னா வம்பு. அது வேலை தொழில் ரீதியாக இருக்கலாம், இல்லை கேரக்டர் வைஸாக இருக்கலாம். அதுலேயும் தப்பான கூட்டு, தப்பான முயற்சிகள், த ஏமா ஏமாற்றுற மாதிரி, இல்லாட்டி லஞ்சம் அந்த லாவண்யம்ங்கிற மாதிரி, இல்லை கேரக்டர் வைஸ் தப்பாக அது மாதிரிலாம் வச்சுட்டிங்கன்னா ஆபத்து தான். அதெல்லாம் மனசு குழம்பி அப்படி தான் செய்ய வைக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த உள்ளுணர்வு சொல்லும். ஏன்னா வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆள், உள்ளே உள்ள ஆள் சூப்பர் ஸ்டார். நீங்கள் மெடிடேட் பண்ணிங்கன்னா அவர் வெளில வந்துடுவார்.
அவர் சொல்கிறது செய்கிறதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்களும் உள்ளே தோணுது செஞ்சேன், பேசினேன், செயல்பட்டேன்பீங்க, ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், ஜப தியானம் மீண்டும் மீண்டும் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு இதுதான். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா பண்ணி முடிச்சுட்டு அதை கெடுத்துக்க வேண்டாம். அந்த குருமார்கள் கொடுத்ததை தொடர்ச்சியாக பண்ணுங்க. இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் அப்படியே உட்காருங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிறவன் சொல்கிறது காதில் விழும், உள்ளே இருக்கிறவன் வெளியில் வருவான். அப்போ பெரிய அளவுக்கு குழப்பங்கள் சிக்கல் வராமல், அது நலம் வர்ற மாதிரி, நன்மைகள் வர்ற மாதிரி, அந்தஸ்து மரியாதை உயர்வது போல் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி மாறும். ஏன்னா இப்போ ஜென்ம சனி வக்ரம் பெற்று போயிருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. ஏழரைக்கு கொஞ்ச நாள் லீவு உங்களுக்கு, அதான் பாசிட்டிவாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கு க மெடிடேட் பண்ணிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.